ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்பவே சின்ன அழகான ஊருங்க. அந்த ஊர்ல வினோத் அப்படின்றவருக்கு நடந்த அமானுஷ்யமான ரொம்பவே பயங்கரமான திகிலான நிகழ்வை தான் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படி அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் அதுக்கப்புறம் ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு இன்னுமே நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப சின்ன அழகான ஊர் தாங்க. அந்த ஊர்ல வினோத், அதுக்கப்புறம் சரத், அதுக்கப்புறம் ஜீவா, இந்த மூன்று நண்பர்களும் ரொம்பவே திக்கான நண்பர்களா இருந்திருக்காங்க. இந்த மூணு பேருமே வேலை காரணமா வேற வேற ஊர்ல தாங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்பவாவது தான் ஊருக்குள்ள அவங்க ஒன்னா சேருவாங்களாம். அதுவும் இவங்களுக்கு லீவ் டைமா இருந்தா மட்டும்தான் மூணு பேரும் ஒன்னா சந்திச்சுக்குவாங்களாம். அப்போ இவங்களோட ஊர்ல திருவிழா போடுறாங்க அப்படின்ற விஷயம் கேட்டுதான் வினோத், அதுக்கப்புறம் ஜீவா, சரத் மூன்று பேருமே அவங்களோட ஊருக்கு வராங்க. திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து லீவ் கேட்டுட்டு வந்திருக்காங்கங்க. வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிடலாம், அடுத்து லீவ் கிடைக்குமோ கிடைக்காதோ, திருவிழாவுக்கு வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை இருந்தாலும் நம்மளோட கம்பெனில வேலை காரணமா லீவ் கொடுக்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி லீவ் கேட்டதுமே லீவ் கிடைச்சிருச்சுங்க. கிடைச்சதுமே அவங்களும் வர்றாங்க. திருவிழாவுக்கு ஒரு வாரம் இருக்குங்க. அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்க வந்தவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா நம்ம சந்திச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இந்த மூன்று நண்பர்களும் அன்னைக்கு ஆத்து ஓரத்துல இவங்க சரக்கடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. அந்த டைம் பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல போனோம் அப்படின்னா அந்த ஆத்து பகுதியில யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி போனோம்னா குளிக்கிறதுக்கு துவைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. அதனால நம்ம ஒரு 5:30 6 மணிக்கு போலாம், நம்ம கிட்ட செல்லு இருக்கு இல்லையா, அதுல டார்ச் ஆன் பண்ணிட்டு நம்ம அங்க போய் சரக்கடிச்சிட்டு வரலாம்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு மூன்று நண்பர்களும் ஒத்துக்கிட்டாங்கங்க. அன்னைக்கு கரெக்டா ஒரு 6:30 மணி இருக்குமாங்க. அந்த 6:30 மணிக்கு இவங்களும் அங்க ஆத்து ஓரத்துக்கு போறாங்க. ஆத்து ஓரத்துல போனதுக்கு அப்புறம் அங்க சின்ன சின்னதா படிகள் மாதிரி கட்டியிருக்காங்கங்க. அந்த படிகள்ல மூன்று பேரும் உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்து சரக்கடிக்கவும் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள ஏதோ டிஸ்கஷன் போயிட்டே இருந்திருக்கு. சரக்கு அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போலாண்டா வாங்கடா அப்படின்னு சொல்லும் போது இந்த சரத் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, டேய் சரக்கு அடிச்சா நிறைய ஸ்மெல் வர மாதிரி எனக்கு தெரியுதுடா, அதனால நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சரத் வந்து அந்த ஆத்துல இறங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யறாரு. ஆனா இங்க ஜீவா அதுக்கப்புறம் வினோத் இவங்க ரெண்டு பேருமே வேண்டாண்டா, ஏற்கனவே போதையில இருக்க, நிலை தடுமாறி ஆத்தோட ஆத்த போயிடாதடா வாடா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கம்பல் பண்ணி கூப்பிட்டுருக்காங்கங்க.
ஆனா அந்த நபர் நான் இங்கே போய் குளிச்சுட்டு தான்டா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டாருங்க. அவரை காப்பாத்துறதுக்காக வினோத்தும் ஜீவாவும் 2 பேருமே கீழே இறங்கிட்டு ஒரு வழியா சரத்தை மேலையும் படியில ஏத்தி உட்கார வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே இருடா, அந்த ஸ்மெல் எல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க ஆசுவாசப்படுத்தி சரத்தை உட்கார வச்சிருக்காங்க. மணி 8 மணி கடந்துருச்சுங்க. 8 மணிக்கு அப்புறமா இவங்களோட செல்லு வெளிச்சத்தோட மெதுவா படியில ஏறி மேல கரைக்கு வர்றாங்க. கரைக்கு வரும்போதே இந்த வினோத் அப்படின்றவரு ஒரு விஷயத்த கவனிச்சிருக்காருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க உட்கார்ந்துருந்தாங்க பாத்தீங்களா, அந்த படிக்கு பக்கத்துலயே இன்னொரு நபர் இருக்கிற மாதிரி இவருக்கு ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்கு. அந்த மாதிரி ஃபீல் ஆனதும் அவரும் திரும்பி பார்த்திருக்காருங்க. அங்க ஒரு ஆள் நிக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஆள் வந்து இவங்க 3 பேரையுமே நல்லா உத்து உத்து பாக்குற மாதிரி இருக்கு. கூடவே அவங்க வச்சிருந்த அந்த சரக்கு பாட்டில பாக்குற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த வினோத் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம ஊர் கார் மாதிரி ஒன்றும் தெரியலையே, நம்ம பார்த்த மாதிரி ஒன்றும் தெரியலையே, ஆனா சரக்கு பாட்டிலையும் பாக்குறாரு, நம்மளையும் பாக்குறாரு, ஒருவேளை வீட்டுல சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயத்தோட தாங்க இருந்திருக்காங்க. வினோத் குடிச்ச அந்த பாட்டில்ல கொஞ்சம் சரக்கும் மீதியும் இருந்திருக்குங்க. சரி அப்படின்னு இவங்களும் மேல ஏறிட்டாங்களா. அதுக்கப்புறம் இவங்க மெதுவா நடக்கவும் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வினோத்துக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க. ஒருவேளை அந்த சரக்குக்காக தான் அந்த ஆள் அங்க நின்னாரோ அப்படின்னு நினைச்சிட்டு வினோத் மட்டும், அவங்க 2 பேரும் ஜீவாவும் சரத்தும் முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கும்போது வினோத் மட்டும் கொஞ்சம் ஒரு 2 ஸ்டெப் பின்னாடி வந்துட்டு எட்டி பார்த்திருக்காருங்க. பார்த்தா அந்த இடத்துல அவங்க வச்சிருந்த அந்த சரக்கு பாட்டில் எதுவுமே இல்லையாங்க. கூடவே அங்க நின்றுட்டு இருந்த அந்த ஆளும் காணாம போயிருக்காரு. இவங்களுக்கு அடுத்து இவங்க போற வழியில போனாதான் இவங்களோட ஊருக்கு போக முடியும். இந்த பக்கம் போனா ஊர் எதுவுமே கிடையாது. எங்கடா போயிருப்பான், ஒருவேளை அந்த சரக்கு பாட்டில தூக்கிட்டு எங்கனாலும் ஓடி இருப்பானோ. வினோத்தும் சரி ஓகே அவன் எங்க போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாக்குறாருங்க. ஆனா ஆல்ரெடி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தூரமாவே போயிட்டாங்க. சரி அவனுங்க போனா போயிட்டு போறானுங்க, எப்படியும் வீட்டுக்கு தானே போவானுங்க, நம்ம மெதுவா போலாம் அப்படின்னு சொல்லி இந்த வினோத் அப்படின்றவரும் மெதுவா மொபைல் எடுக்கிறாருங்க. எடுத்து அவங்களோட காதலியோட பேசிக்கிட்டே நடந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. சரி அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கும்போது நல்லாவே போயிட்டே இருந்திருக்காருங்க. சடனா ஒரு இடத்துல போன் பேசுறத அப்படியே நிறுத்தியிருக்காருங்க. அந்த இடத்துல அவரோட மொபைலை எடுத்து பிளாஷும் போட்டிருக்காரு. போட்டுட்டு சுத்தி சுத்தி பார்த்திருக்காருங்க. அந்த இடத்துல இவருக்கு ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. எந்த உருவம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இவங்க சரக்கடிக்கும் போது ஒரு உருவத்தை பார்த்தாங்க பார்த்தீங்களா, அதே உருவம் தாங்க. அந்த உருவம் இப்போ இன்னும் கொஞ்சம் கொடூரமா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இவங்க பார்க்கும்போது ஒரு மனுஷனோட உருவம் மாதிரி தான் இருக்குது. ஆனா இப்போ பார்க்கும்போது அது ஒரு வித்தியாசமான கொடூரமான இறந்து போனவங்களோட முகம் மாதிரி. அந்த ஆளை வந்து எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல சிஸ்டர், அவ்வளோ ஒரு பயமா இருந்துச்சு. அந்த ஆளை பார்த்ததுமே எனக்கு அப்படியே கைக்கெல்லாம் நடுங்குச்சு சிஸ்டர் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஆளை பார்த்ததும் அவர் அந்த ஃபிளாஷை அப்படியே ஆஃப் பண்ணியிருக்காருங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா மெதுவா இந்த பக்கம் ரைட் சைட்ல அந்த உருவம் இருக்கு. அதுவும் ஃபுல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் புதருங்களா இருக்கு. அந்த புதருங்களுக்கு இடையில நிக்கிற அந்த உருவத்தை இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல நம்ம கடந்து போயிடலாம் அப்படின்னு நான் கடந்தேன் சிஸ்டர். ஆனா அந்த அந்த நேரத்துலதான் நான் தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படியே இவர் அந்த உருவத்தை கடக்கலான்னு கொஞ்சம் நகர்ந்து போயிருக்காருங்க. போனதுமே அந்த உருவமானது சர்ருன்னு இப்போ வினோத்தை வந்து குறுக்க நிறுத்தி நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த பக்கம் ஆளு போக விடாம அப்படியே குறுக்காட்டின மாதிரி நின்றுட்டு இருந்திருக்கு. இதை பார்த்ததும் எனக்கு கத்துறதா என்ன பண்றதுனே தெரியல சிஸ்டர். ஆனா நான் பயங்கரமா கத்துனேன். அந்த இடத்துல யாருமே இல்லை. மணி 8 மணிக்கு மேல ஆயிடுச்ச காரணத்தினால அந்த பக்கம் யாருமே வரல. நானும் ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஆனா நான் கண்ணை முழிச்சு பார்த்தா அங்க நான் வீட்டுல பெட்ல படுத்துட்டு இருந்தேன் சிஸ்டர். எப்படி நான் இங்க வந்தேன்னே எனக்கு தெரியவே இல்லை. அந்த டைம்ல என்ன நடந்துச்சுன்னா, அந்த உருவத்தை பார்த்து நான் கத்துனதுமே அந்த உருவம் என்னை பயமுறுத்திச்சு சிஸ்டர். அதனால நான் கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் போல. மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது நான் வீட்டுல இருந்தேன் அப்படின்ற விஷயத்தையும் வினோத் அப்படின்றவர் சொல்லியிருக்காருங்க. கண்ணு முழிச்சு பார்த்தா அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னா இவரு பிக்ஸ் வந்த மாதிரி அந்த இடத்துல கீழே விழுந்து கடந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்ல வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க எனக்கு என்னடா ஆச்சு, நான் எப்படிடா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்ற விஷயத்த கேட்டிருக்காங்க. அப்போதாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்து கிடந்தது. அதுக்கப்புறம் அந்த வழியா வந்தவங்க எங்கடா இங்க ஒரு பையன் கிடக்குறான் அப்படின்னு சொல்லி எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு தான் இங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா தான் இவருக்கே தெரிஞ்சுச்சாங்க. இப்படியே 2 நாள் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வராமலே வச்சிருந்திருக்காங்க அவங்களோட பேரண்ட்ஸ். 2 நாளைக்கு அப்புறம் நான் வந்து ஊருக்கு போறேமா, நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம், இல்லப்பா உனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு இது வரைக்கும் உனக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்ததே இல்லை, ஆனா நீ அங்க கடந்திருக்க, அதனால நீ திருவிழாவை பார்த்துட்டு போ, திருவிழாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சரி ஓகேம்மா, உன் ஆசையை ஏன் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வினோத்தும் அவங்களோட கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருங்க, நான் திருவிழாவை பார்த்துட்டு இன்னும் ஒரு 4 நாள்ல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னா அவங்களோட கம்பெனிலையும் ஓகே சொல்லிட்டாங்க போலங்க. அடுத்தது இவரும் அங்கேயே இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. திருவிழாவுக்கு கரெக்டா இவங்களும் அந்த ஊர்ல திருவிழா ஸ்டார்ட் ஆனதும் இவங்களோட ஃபேமிலியே ரொம்ப சந்தோஷமா திருவிழாவுல கலந்துக்கிற அந்த பிஸியில இருந்திருக்காங்க. திருவிழாவும் ஒரு வழியா ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா முடிய போற நேரத்துல பையன் வேற ஊருக்கு போறேன்னு சொல்றானே, பையனுக்கு ஏதாவது நான்வெஜ் செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறமா அனுப்பலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அவங்களோட பேரண்ட்ஸ் அன்னைக்கு அவங்களோட வீட்லயே வளர்த்த ஒரு கோழியை கறி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணிருக்காங்க. கிளீன் பண்ணிட்டு அவரும் அவங்களோட அப்பா தாங்க கிளீன் பண்ணிருக்காங்க. அந்த முடியெல்லாம் எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டு அப்படியே முழு கோழியாவே வெட்டாமலே வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. அப்படி வச்சுட்டு இவரும் எங்கேயோ வெளியே தாங்க போயிருக்காரு. வெளியே போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலான்னு வந்து பார்த்தா அப்போ வீட்டுல அவங்க அம்மாவும் இல்லையாங்க, வினோத் மட்டும்தான் இருந்திருக்காரு. வந்த நபர் நேரா கிச்சனுக்குள்ள போயிருக்காரு. கிச்சனுக்குள்ள போய் அந்த கோழியை கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க அந்த கோழி இல்லவே இல்லையாங்க. எங்கடா போயிருக்கும் அப்படின்னு இவங்க அப்பாவும் அந்த வீடு ஃபுல்லா தேட ஆரம்பிச்சிருக்காரு. ஏதாவது ஒரு பூனையே சாப்பிட்டு இருந்தா கூட அங்க இங்க எங்கனாலும் சின்ன சின்னதா ரத்த துளிகளோ அல்லது சின்ன சின்ன பீஸ்களோ விழுந்து கடந்திருக்கும். ஆனா இங்க சுத்தமாவே ஒரு முழு கோழியை காணுமே அப்படின்னு இவருக்கு பகீர்னு ஆயிடுச்சாங்க வினோத்தோட அப்பாவுக்கு. அடுத்து வினோத்திட்டையும் வந்து கேட்டிருக்காங்க. வினோத் வந்து எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு அவங்களோட அம்மா கிட்ட கேட்கலான்னு பாக்குறாங்க. அவங்க அம்மா அப்போ வீட்டுல இல்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா வந்திருக்காங்க. எங்கடி இங்க வச்சிருந்த கறியை காணோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கறியா நான் பார்க்கவே இல்லையேங்க அப்படின்னு அவங்களும் ஷாக்கா இருந்திருக்காங்க. அன்னைக்கு சரி அதை கவனிக்கிறதை விட்டுட்டு ஏதாவது பூனையோ நாயோ ஏதோ ஒண்ணு இழுத்துட்டு போயிருக்கோம், அதாவது கதவு திறந்திருக்கிறதுனால ஏதாவது வந்து இழுத்துட்டு போயிருக்கோம், அதை பெருசுப்படுத்தாதீங்க, நீங்க வேற ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அன்னைக்கு அவங்க அப்பா கடையில போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்தவங்க சமைச்சு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சாப்பாடு போட்டுட்டு இருக்கும்போது வினோத் அப்படின்றவரு தட்டு நிறைய சாப்பாடு போட்டுட்டு நிறைய கறிகளா அள்ளி வச்சிருந்திருக்காருங்க. குழம்பு கூட கொஞ்சமா தான் ஊத்திக்கிட்டாராம், ஃபுல்லா கறிகளா ரப்பி வச்சிருந்திருக்காரு தட்டு ஃபுல்லா. அந்த கறிகள் எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சாப்பிட்டாராங்க. சாப்பாடும் ஃபுல்லாவே சாப்பிட்டு முடிச்சுட்டாராம். இது வரைக்கும் அந்த அளவுக்கு வினோத் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்றத அவங்க அம்மா சொல்லியிருந்திருக்காங்க. அன்னைக்கு அவங்க அம்மாவும் ஆச்சரியமா பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா எல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்டு போறான், பையனே வெளியே இருக்கிறான், இன்னைக்குதான் ஒரு நாளைக்கு நிம்மதியா சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை பெருசுப்படுத்தலையாங்க. ஃபுல்லாவே ஒரே ஒரு பீஸ் கூட விடலையாங்க. எல்லா கறிகளும் அள்ளி ஃபுல்லா சாப்பிட்டே முடிச்சுட்டாராம். சரி அப்படின்னா அன்னைக்கு அவங்க அப்பா அம்மா விட்டுட்டாங்கங்க. அன்னைக்கு அந்த பையன் நைட்ல அவங்க ஆபீஸ்க்கு கிளம்புறேன், சென்னைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்கங்க. ஆனா அன்னைக்கு அந்த பையன் கிளம்பவே இல்லையாங்க. வெளியே போன வினோத் நைட்டு 9 மணி வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லையா. எங்கடா போயிருப்பான், என்னடா ஆச்சு, இவன் இவ்வளவு நேரம் வரைக்கும் எங்க போய் சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அக்கம் பக்கத்துல விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி விசாரிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த வினோத் அப்படின்றவரு இங்க ஆத்தங்கரையில உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒரு நபர் மூலியமா இவங்களுக்கு தெரிய வந்திருக்குங்க. எதுக்காக இவ்வளவு நேரத்துக்கு அங்க போய் உட்கார்ந்துருக்கான், அதுவும் தனியா வேற உட்கார்ந்துட்டு இருக்கானே அப்படின்னு இவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சரத் அதுக்கப்புறம் ஜீவா இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே நீ போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அங்க போயிட்டு வினோத் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறத பார்த்துட்டு கண்டும் காணாமலே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காருங்க. ஜீவாவும் சரத்தும் எவ்வளவு நேரம் வந்து நின்றுட்டே இருந்திருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லையா. ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க, வாடா நம்ம ஊர்ல போய் அங்க கோவில்கிட்ட போய் உட்காரலாம்டா வாடா, அங்க போய் உட்கார்ந்தாவாது ஜாலியா இருக்கும்டா வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா வினோத் அப்படின்றவரு நான் வரல, எனக்கு அங்க வரத்துக்கு பிடிக்கல அப்படின்னு அப்படியே ரொம்ப வெட்டி வெட்டி பேசுற மாதிரி, ரொம்ப கோபமா பேசுற மாதிரி பேசியிருந்திருக்காருங்க. சரி இவனுக்கு என்ன கோபமோ தெரியலையே, அன்னைக்கு நம்ம விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்றதுனால கோபமா என்னன்னு தெரியலையே, நம்மளோட சரியா பேச மாட்டானேன்னு இவங்களும் கொஞ்ச நேரம் வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வினோத்தோட கையை பிடிச்சி ரெண்டு பேருமே இழுத்துக்கிட்டு ஊருக்குள்ளேயும் வந்துட்டாங்கங்க. வந்தா கோவில் பக்கத்துல வரும்போதே வினோத் அப்படின்றவரு ரெண்டு பேருமே கீழே தள்ளி விட்டுட்டு வேக வேகமா வேற ஒரு டைரக்ஷன்ல ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. சரி அப்படின்னு இவங்களும் அதை பெருசுபடுத்தல. அன்னைக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. வீட்டுக்கு போனா அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கோவில்ல ஏதோ அன்னைக்கு ஃபங்க்ஷன் போலாங்க நைட்ல, அதை பாக்குறதுக்காக இவங்களும் வந்துட்டாங்க. வினோத் மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்காரு. படுத்து நல்லா தூங்கிட்டே இருந்த அந்த நபர் அங்க கோவில்ல பெல் அடிக்கிற அந்த சத்தம் கேட்டா கூட இவருக்கு காதை அப்படியே ஃபுல்லா கிழிச்சிட்டு வர்ற மாதிரி, மண்டையை வெடிக்கிற மாதிரி, அவ்வளவு ஒரு தலைவலியா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆயிருந்திருக்காங்க. ஆனா அது எதனால ஆச்சு அப்படின்றது கூட அவருக்கு தெரியவில்லையா. அந்த ஃபீலை அவரால் சொல்லவே முடியல. ரொம்பவே பயங்கர வலியா இருந்துச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் அந்த கோவில்ல நடக்கிற அந்த பூஜையோ அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இதெல்லாம் அந்த மைக்ல நல்ல சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த ரேடியோ மூலியமா அந்த சத்தத்தை கேட்டாவே இவருக்கு உடம்பெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிக்குமாம். ஃபுல்லாவே பயத்துல நடுங்குற மாதிரியே இருக்குமாம். இதனாலேயே நான் வந்து அந்த திருவிழாவில கலந்துக்கிறத ஸ்கிப் பண்ணிட்டேன் சிஸ்டர். நான் வந்து எப்பவுமே ரொம்ப ஜாலியா அந்த திருவிழா வந்துருச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். எங்க நான் வேலையில இருந்தாலும் அந்த திருவிழாவுக்கு மட்டும் நான் வந்து லீவ் போட்டுட்டு வந்துருவேன். ஆனா அந்த வருஷம் மட்டும் என்னால திருவிழாவில கலந்துக்கவும் முடியல, அந்த கோவில் பக்கமே என்னால போகவே முடியல அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்து அந்த ஃபீல் எல்லாம் என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில அமானுஷ நிகழ்வுகள்லாம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, திருவிழாவும் முடிஞ்சிச்சு சிஸ்டர், முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்க வீட்டுல அன்னைக்குதான் சரியா நான்வெஜ் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் நாட்டுக்கோழியா பார்த்து எனக்காக வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா போனாரு. அதுக்கப்புறம் எங்க அப்பாவும் வாங்கிட்டு வந்து வீட்டுல கட்டியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நம்ம சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே அன்னைக்கு அந்த கோழியை மூடி வச்சிருந்தாங்க. அந்த கோழியை இந்த வினோத் அப்படின்றவருக்கு அது தெரியவே இல்லையாங்க. நான் தான் பண்ணுனானே எனக்கே தெரியல அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, இவங்களோட வீட்டுல எல்லாருமே படுத்து தூங்குனதுக்கு அப்புறமா மணி பாத்தீங்கன்னா எப்படி 11:30 12 மணி பக்கமா இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு வினோத் அப்படின்றவரு அவரோட ரூம்ல இருந்து மெதுவா எழுந்து வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த அந்த நபர் அங்க அடைச்சு வச்சிருந்த அந்த கோழி இருக்கு பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி, அந்த கோழியை வந்து சத்தமே இல்லாம கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அந்த கோழியை அப்படியே கழுத்துல நல்லா கரகரன்னு கடிச்சு அந்த ரத்தத்தையும் குடிச்சிருந்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாம அந்த கோழி இறந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்து பெட்லயே வச்சு ஃபுல்லா எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிருக்காரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோழியர்களா இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அவரோட பெட்டுக்கு அடியிலேயே வச்சிருந்திருக்காருங்க. அவங்களோட அம்மா அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்தவங்க அந்த கோழியை அடைச்சு வச்சிருந்த அந்த இடத்துல கோழியை காணோம் அப்படின்னு பார்த்ததுமே அவங்க சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. யாரோ பிடிச்சிட்டு தான் போயிட்டாங்க, நைட்டோட நைட்டை வந்து அதை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அக்கம் பக்கமெல்லாம் திட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறமா வீட்டுல வந்துட்டு வீடை கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிருக்காங்கங்க. கூட்டும் போது பார்த்தா அந்த இறகுகள் ஃபுல்லாவே அங்க பெட்டுக்கடியில தான் இருந்திருக்கு. அவங்களோட அப்பாவும் அந்த கோழியை ஊரெல்லாம் தேடுறதுக்காக வெளியே போயிட்டாரு. அப்போ இவங்க கூட்டிக்கிட்டு வரும்போது அந்த இறகெல்லாம் வெளியே வரும்போது தான் வினோத்தை பார்த்திருக்காங்க. வினோத் நல்லா தலையோட இழுத்து போத்திட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நல்லாவே தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்காங்க. என்னடா இது, நம்ம கட்டி வச்ச அந்த கோழி அதோட இறகு இங்க எப்படி வந்திருக்கும்? ஆனா கோழியோட அந்த ஒரு சில பீஸ்கள் மட்டும்தான் அங்க கீழே கடந்திருக்கு. இதையும் பார்த்தவங்க சரி ஒருவேளை பூனை ஏது வந்து இந்த மாதிரி பண்ணிருக்குமோ, நாய் ஏது வந்து கடிச்சிருக்குமோ அப்படின்னு நினைச்சா அன்னைக்கும் அதை பெருசுப்படுத்தலைங்க. இது ஒரு நாயோட வேலையோ இல்ல பூனையோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நாள் வினோத் எந்திரிக்கிறாரு, குளிக்கிறாரு. குளிச்சு முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீண்டும் ஆத்தங்கரையில போய் உட்கார்றாருங்க. அங்க போய் உட்கார்ந்த நபர் ஈவினிங் வரைக்குமே வரவே இல்லையாங்க. மதிய சாப்பாட்டுக்கு கூட வீட்டுக்கே வரலையா. அது மட்டும் இல்லாம ஃபுல் போதையில அன்னைக்கு வீட்டுக்கும் வந்திருக்காரு. நைட் டைம்ல 9 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்காருங்க. அன்னைக்கு ஃபுல் போதையில வந்த அந்த நபரை பார்த்ததும் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே உயிரே இல்லாத மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க. நல்லா இருந்த பையன் எப்படிடா இப்படி தள்ளாடிக்கிட்டு தலையே நிக்காத அளவுக்கு அப்படி ஒளறி ஒளறி பேசிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கிழிச்சுக்கிட்டு இப்படி வரானே அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வேதனையில அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்டா இப்படி பண்ற, எதுக்காகடா இப்படி பண்ற அப்படின்னு அவங்களோட வீட்டு திண்ணையில உட்கார வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு வார்த்தை பேசியிருக்காருங்க. நான் என்ன பண்ணா உனக்கு என்ன அப்படின்னு வேற ஒரு குரல்ல பேசியிருக்காருங்க. அதை பார்த்ததும், ஆனா அது ஒரு ஆணோட குரல் தாங்க, ஆனா வேற ஒரு குரலா இருந்திருக்கு. பயங்கர கோபமாவும் இருந்திருக்கு. கண்கள் எல்லாம் செவந்து போய், நான் என்ன பண்ணா உனக்கு என்ன, நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன, நீ என்ன என்ன கேட்கறது அப்படின்னு ரொம்பவே கோபமா பேசியிருக்காரு. பேசின அந்த குரலை கேட்டதும் இவங்களுக்கு இன்னுமே உடம்பெல்லாம் நடுங்கிருச்சாங்க. ஆல்ரெடி அந்த குரல் இவங்களுக்கு பழக்கப்பட்ட குரல் தான் போல. பயத்துல நடுங்கிக்கிட்டே எதுக்காக என் பையனை வந்து பிடிச்ச அப்படின்ற வார்த்தையை அவங்க அம்மா டக்குன்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுமே வினோத் என்ன பண்றாருன்னா, ஒரு மாதிரி ரொம்ப வெக்கமா இருந்தா எப்படி இருக்கும், யாரோ ஒருத்தவங்கள்ட்ட நம்ம தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தலையை கீழே போட்டுட்டு நிமிர்ந்து கூட பார்க்கவே இல்லையாங்க. எதுவுமே பேசவும் இல்லையா. அப்படியே கண்ணுல இருந்து சொட்டு சொட்டா தண்ணி மட்டும் வந்துட்டே இருந்திருக்கு. எதுக்காக பிடிச்சேன்னு கேக்குறல்ல அப்படின்னு அவங்க அம்மா மறுபடியும் அதட்டி கேட்கும் போதுதான் அந்த நபர் அழுதுகிட்டே இருந்திருக்காரு. நான் பண்ணுனது தப்புதான், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. எப்படி நீ என் பையனை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பயங்கர கோபமா பேசிட்டே இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சிருச்சுங்க, ஆஹா இவனுக்கு ஒரு பேய் பிடிச்சிருக்கு, அதுவும் அந்த ஊரை சேர்ந்த அதே நம்பர் தாங்க.
அந்த குரலை கேட்டதுமே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுங்க, இது உள்ளூரை சேர்ந்த அந்த நபரோட குரல் தான். ஆனா இவங்க எல்லாருமே அந்த குரலை கேட்டு ஷாக்கா இருந்திருக்காங்க. அடுத்தது இவங்க அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க போயிட்டு ஒரு உள்ளூர்லயே ஒரு அம்மன் கோவில் இருந்திருக்குங்க. ரொம்பவே ஃபேமஸான ஒரு அம்மன் கோவிலாம். அந்த அம்மன் கோவிலோட பூசாரிய வேக வேகமா கூட்டிட்டு வர்றாரு. வந்து பார்த்தா திண்ணையிலேயே இந்த நபர் உட்கார்ந்து அழுதுட்டேவும் இருந்திருக்காரு. இவங்க அம்மாவும் மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பூசாரி வந்ததுக்கு அப்புறமா வினோத்தை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீ யாரு, எதுக்காக இங்க வந்த அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்கும் போதுதான் அந்த ஆன்மா பேச ஆரம்பிச்சிருக்குங்க. என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அதே ஊரை சேர்ந்த நபர் தாங்க. அவரோட பேர் சண்முகமாம். அந்த சண்முகம் அப்படின்றவர் ரொம்பவே பயங்கரமா குடிச்சுக்கிட்டு எங்கேயுமே வேலைக்கே போகாமலே இருந்திருக்காருங்க. இந்த மாதிரியே இருந்தா உனக்கு எப்படிடா கல்யாணம் பண்றது, உன் வாழ்க்கை என்னடா ஆகுறது அப்படின்னு ஒரு நாள் அவங்களோட குடும்பத்துல சண்டை வந்திருக்கு. அவங்க அப்பா அம்மா பயங்கரமா திட்டிருக்காங்க. திட்டின காரணத்தினால இவரு அடிக்கடி இந்த மாதிரி சண்டை வருமாங்க. சண்டையில இவர் வந்துட்டு அடிக்கடி கோவிச்சுக்கிட்டு வெளியே போவாராம். ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் வருவாராம். அந்த மாதிரிதான் அன்னைக்கும் இவரு கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காரு. அன்னைக்கு வெளியே வந்த அந்த நபர் கையில இருந்த எல்லா காசுக்கும் ஃபுல்லா சரக்கு அடிச்சிருக்காருங்க. சரக்கு அடிச்சுட்டு எங்க சரக்கு அடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு படியில உட்கார்ந்துருந்தாங்க பாத்தீங்களா, அந்த படிக்கட்டுல தாங்க சரக்கு அடிக்கிறதுக்காக உட்கார்ந்து ஃபுல் போதைங்க. எந்திரிச்சா இவரால நிக்கவே ஸ்டடியா நிக்கவே முடியாத அளவுக்கு பயங்கர போதையில இருந்த அந்த நபர் படியில ஏறலாம் அப்படின்னு ஏறும்போது கால் ஸ்லிப் ஆகி அன்னைக்கு அந்த ஆத்துலயும் விழுந்துடுறாருங்க. அவரோட நேரமா என்னமோங்க, அந்த ஆத்துல ஃபுல்லா பயங்கரமா தண்ணி போயிட்டு இருந்திருக்குங்க. அந்த படிக்கட்டுலயே இவங்க உட்கார்ந்துட்டு இருந்த அந்த படிக்கட்டுக்கு மேல வரைக்கும் தண்ணி இருந்திருக்குங்க. ஆனா இவரு அந்த தண்ணிக்கு பக்கத்துலதான் உட்கார்ந்துட்டு இருந்திருப்பார் போலங்க. ஆத்துல அடிச்சுக்கிட்டே போயிட்டாருங்க. இவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவன் கோவிச்சுட்டு போனா என்ன, ஒரு வாரத்துல வந்துருவான், இல்ல அப்படின்னா இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவான், இல்ல ஒரு மாசத்துல வந்துருவான் அப்படின்னு அதை அவங்க கண்டுக்கவே இல்லைங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஃபுல்லா மழையும் பெஞ்சிருக்கு நைட் டைம்ல. அந்த பக்கம் யாருமே போகவும் இல்லை அந்த ஆத்து பக்கம். அப்படியே அன்னைக்கு அவரு அந்த ஆத்துலயே இறந்தும் போயிட்டாராங்க. இவங்க ஃபேமிலி யாருக்குமே தெரியாமலே இருந்திருக்கு. இப்போ வரைக்குமே இந்த வினோத்தோட உடம்புல அந்த ஆன்மா வர்ற வரைக்குமே அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போயிருக்கான், நல்லபடியா சம்பாரிச்சுட்டு வருவான், வீராப்பா போன பையன் நல்லா பொழைச்சிட்டு தான் வருவான் அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் அப்படிதான் பெருமையா ஊர்ல எல்லாம் பேசிட்டும் இருந்திருக்காங்க. அடுத்தது இந்த வினோத்தோட உடம்புல இறங்குனா அந்த சண்முகம் அப்படின்ற ஒரு ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, இது வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியப்படுத்துங்க, எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வாங்க, அவங்கள ஒரு தடவை பார்த்துட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுறேன் அப்படின்ற விஷயத்த அழுதுகிட்டே சொல்லியிருக்கேன். கதறி கதறி பயங்கரமா அழுதுட்டே இருந்த காரணத்தினால மறுபடியும் வினோத்தோட அப்பா என்ன பண்றாருன்னா, அங்க சண்முகத்தோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்கங்க. வந்தா அவங்க வரும்போது பயங்கரமா அழுதுட்டே தாங்க வந்திருக்காங்க. இப்படி பண்ணிட்டியப்பா, நீ உயிரோட இருக்கன்னு நினைச்சிட்டு தானே நாங்க இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்களும் ரொம்ப பயங்கரமா அழுதுகிட்டே வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா வினோத் ஒரு பக்கம் அழுகுறாரு. இவங்க அப்பா அம்மா அந்த படியிலே ஏற முடியாத அளவுக்கு படியிலே கீழே விழுந்துகிட்டே அழுதுட்டே உள்ள மெதுவா வந்திருக்காங்க. வந்தா 2 பேரும் வினோத் போயிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டே இருந்திருக்காங்க. அம்மா நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இதை எப்படியாவது உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி இவனோட உடம்புல வந்தேன், கரெக்டா இவனும் அந்த இடத்துல வந்திருந்தான் அப்படின்னு சொல்லி அந்த வினோத்தை அவரோட உடம்புல இருக்கிற அந்த ஆன்மா சொல்லியிருக்குங்க. இந்த நிகழ்வெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போதே அங்க வினோத்தோட வீட்டு வாசல்ல ஊரே கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா எல்லாருமே பாக்குறத பார்த்துட்டு, ஆமா நான் இறந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் மறுபடி வரமாட்டேன் அப்படின்ற விஷயத்த ரொம்பவே சத்தமா அந்த ஊர்க்காரங்களுக்கு கேட்கற மாதிரி சொல்லி இருந்திருக்குங்க இந்த வினோத்தோட உடம்புல இருக்கிற அந்த சண்முகத்தோட ஆன்மா. அதுக்கப்புறம் உனக்கு என்னப்பா வேணும், இதோட இந்த பையனை விட்டு போயிரு, உன்னை வந்து நீ இறந்தும் தப்பு தப்பா உன்னை பேசுறதுக்கு நான் விரும்பல அப்படின்னு அவங்க அம்மாவும் அழுத காரணத்தினால அவருக்கு என்ன வேணும் அப்படின்றத கேட்கறாங்க. அன்னைக்கும் ஃபுல்லா பயங்கர போதையில இருக்கும்போது தானே இறந்தாரு, இப்பவும் எனக்கு சரக்கு தான் வேணும், நான் அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு அந்த சரக்கு வாசனை எனக்கு வரும்போதெல்லாம் எனக்கு குடிக்கணும் போல தோணும், ஆனா என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வினோத்தோட உடம்புல இருக்கும்போதே நான் சரக்கு அடிச்சுக்கிறேன்னு கேட்டிருக்குங்க. கூடவே இவருக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாமே கேட்டிருக்கு. நான்வெஜ் ஐட்டம்லாம் அவங்க கேட்ட காரணத்தினால அவங்களோட அப்பா அம்மா, சண்முகத்தோட அப்பா அம்மா தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த ஆன்மாவை வினோத்தோட உடம்புல இருந்து விலக்கியும் விட்டுருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடக்கும் போதும் அந்த ஊர்க்காரங்க எல்லாமே அங்க முன்னாடி நின்னுதாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரொம்பவே சோகமாயிட்டாங்க அவங்களும். ஏன்னு பார்த்தா ஒரு நபர் இறந்தது கூட தெரியாத மாதிரி நம்மளோட ஊர்ல இத்தனை நாளா நம்ம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்கங்க. அதுவும் எவ்வளவு நாள் ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சாங்க. இந்த 5 மாசமும் அவர் சம்பாரிச்சிட்டு வருவாரு அப்படின்னு அவங்களோட வீட்லயும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த ஊருக்காரங்களும் நல்லபடியா அவன் வாழ ஆரம்பிச்சுட்டான், வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டான்னு நினைச்சு சந்தோஷத்துல இருந்த அந்த நபர்கள் எல்லாருக்குமே இப்போ பெரிய சோகமா மாறிடுச்சுங்க சண்முகம் அப்படின்றவர் இறந்துட்ட விஷயத்தை கேட்டு. இந்த விஷயம் அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 4 நாள் வரைக்கும் அந்த ஊர்ல பேசப்பட்டிருக்குங்க. ரொம்பவே வருத்தப்பட்டும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இவன் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் இருந்திருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே வினோத்தோட ஃப்ரெண்டு சரத் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தாங்க வினோத்துக்கு இவ்வளவு நடந்துச்சுடா, நீ தாண்டா இவ்வளவும் பண்ணுன அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த கோழி காணாம போச்சு பாத்தீங்களா, அதுவும் வினோத் தாங்க சாப்பிட்டு இருந்திருக்காரு. அதை சாப்பிட்டுட்டு மறைக்கிறதுக்கு வெளியே கொண்டு போய் போறதுக்கு பதிலா பெட்டுக்கடியிலே போட்டு அன்னைக்கு படுத்திருந்திருக்காரு. இந்த விஷயத்த நான் சொல்றதுக்காக சொல்ல மறந்துட்டேன். இந்த விஷயம் எல்லாமே சரத் அப்படின்ற ஒரு வினோத் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம், இவ்வளவும் நான் பண்ணுனடா, நான் சாப்பிட்டேனடா, நான் இந்த மாதிரி எல்லாம் சொன்னனா அழுதனா அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு எனக்கு ரொம்பவே ஃபீல் பண்ண சிஸ்டர். ஏன்னா அந்த நபர் வந்து எனக்கும் ஒரு அண்ணன் மாதிரி தான், அவர் இந்த மாதிரி இறந்துட்ட விஷயம் எனக்கும் ரொம்ப சோகமா தான் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டு வினோத் அப்படின்றவரு இந்த நிகழ்வை முடிச்சிருக்காரு.
இந்த நிகழ்வை எனக்காக என்னோட சேனல்ல போடணும் அப்படின்றதுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதுக்காக ஒரு நன்றி. இந்த நிகழ்வை சொன்னதுக்காக ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட நாமளும் முடிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷமான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.